பதினெண் சித்த மடத்து பீடத்தில் இயங்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சித்தர் அடியானாக நான் இங்கு வந்திருக்கிறேன். 3 நாட்களாக திருப்பரங்குன்றத்தில் குடமுழுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் வேள்வி சாலைகள் நடக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நான் பூசை நடந்த மாதிரி ஒரு ஒலி கூட எங்களுக்கு கேட்கல. நேற்று நாங்கள் தமிழ் முறைப்படி பூசை பண்ணணும்னு சொல்லிட்டு கோயில் வாசல் முன்னாடி போய் பூசை பண்ணோம். அங்கே பண்ணக்கூடாது, உங்களுக்கு அனுமதி இல்லைன்னாங்க. அங்கேருந்து வெளியேற்றினாங்க எங்களை, போலீஸ்காரங்க வெளியேற்றினாங்க. வெளியேற்றி இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் பால் சுனை சிவன் கோயிலில் வந்து நான் இன்னைக்கு பூசை பண்ணலான்னு வந்தோம். இங்கேயும் எங்களுக்கு தடை பண்ணிட்டாங்க. தடை பண்ணிட்டு இன்னைக்கு நாங்கள் பார்க்கில் வந்திருக்கோம். தமிழோட நிலைமை, தமிழில் பூசை பண்ணால் பார்க்கில் தான் பண்ணணும். பொழுதுபோக்கான வந்த இடத்துல நீங்கள் தமிழ் அங்கேயே பொழுதுபோக்காக போயிட்டு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழுடைய நிலைமை இதுதானா? தமிழக அரசுக்கு இது தெரியாதா? தமிழக அரசு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, தமிழை தான் குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழும் நடத்துகிற மாதிரியும் இல்லை, அங்கே யாரும் தமிழில் பண்ணது மாதிரியும் கேள்விப்படலை. நாங்கள் இப்போ தமிழ் மொழி பூசை பண்ணதுக்கு இங்கே பார்க்கில் வந்து இருக்கு. நாளைக்கு உங்களுடைய நிலைமை இதுதான். நீங்களும் நாளைக்கு பொழுதுபோக்காக தமிழில் பேசினா பொழுதுபோக்காக பார்க்கில் போய் பண்ணிட்டு போங்கடான்னு சொல்லிடுவாங்க. பொழுதுபோக்கான இடத்துல வந்து அவங்க பூசை பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்கோம். இந்த தமிழை யாரும் கேட்க, தமிழ்நாட்டில் யாரும் கேட்க மாட்டீங்களா? இதுக்கான உரிமைகள் யாருக்கும் இல்லையா? தமிழில் எழுச்சி பெறுங்க, விழிச்சு பெறுங்க. ஓம் நன்றி, வணக்கம்.